எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல உளுந்தங்கஞ்சி, அதாவது உளுந்தம் payasam தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஆரோக்கியமான ரெசிபி. இது எங்கள் பாட்டிமா எனக்கு சொல்லி தந்த ரெசிபி. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தோல் நீக்கின முழு உளுந்தை எடுத்துக்கிடலாம். இந்த உளுந்தை நல்லா ஒரு 3-4 முறை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றும் போச்சுல அந்த தண்ணி நல்லா தெளிவாக இருக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா கழுவிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இன்றைக்கி நான் உளுந்து எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவு உளுந்து எடுத்தோம்னா 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இது குக்கரில் தான் வேக வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பாத்திரத்தில் ஓட இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாம். திறந்து பார்த்து நல்லா கரண்டியை வச்சு நீங்கள் கலந்து விட்டு கையை வச்சு நீங்கள் மசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குங்கிறது தெரியும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா அழகாக பூவாக மலர்ந்து வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷரோ அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சோ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் நான் உளுந்தை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி கையை வச்சு லைட்டாக அப்படி அழுத்தம் கொடுத்தனாலே நல்லா பூவாக இதை மாதிரி நல்லா மசிஞ்சு வந்துடும். ஆனால் அதே சமயத்தில் உளுந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தது மாதிரியும் இருக்கும். அதை மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துருக்கணும். இப்போ இதை நல்லா கரண்டியை வச்சு இதை மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம கருப்பட்டி சேர்க்க போகிறோம். கருப்பட்டினுடைய அளவு உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நீங்கள் கருப்பட்டி தான் சேர்க்கணும். ஒருவேளை அதில் கொஞ்சம் மண் தூசி ஏதாவது இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நீங்கள் ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அதை வடிகட்டி நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். எங்கள் பாட்டிமா எனக்கு சொல்லியிருக்காங்க, இந்த ரெசிபியை நம்ம 40 நாள் தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதாவது நெஞ்சு நல்லா பலப்படும், உடல் வலு பெறுறதுக்கு இந்த உளுந்தங்கஞ்சை 40 நாட்கள் நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கிடலாம். ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் 40 நாட்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி பாலினுடைய அளவை சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை ஒரு சிலருக்கு கொஞ்சம் தண்ணியாக டம்ளரில் ஊற்றி குடிக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கூட கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கெட்டி அப்படி payasam மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இதில் வந்து ரொம்ப ஹெவியான ஃபுட், அதாவது ஒரு பாதாம், பிஸ்தா, முந்திரி, நெய் அப்படி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. கரெக்டாக ஒரு 3 பொருள் தான். அதுவும் நம்ம வேலை எவ்வளோ மிச்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து அளவாக நம்ம தினமும் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. பெண்களுக்காக இருக்கட்டும், ஆண்களுக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. இந்த உளுந்தில் வந்து எவ்வளவோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால இந்த ரெசிபியை வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது நம்ம சாப்பிடலாம். அதுவும் இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.